Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நாடாளுமன்றம் தொடங்குனது நவம்பர் இருபத்தைந்து. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவை ஒழுங்காக நடக்கவில்லை. எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் சில கோரிக்கைகள் தான். பிரதானமாக இருக்கிறது மணிப்பூர் விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும், விவாதம் நடத்தப்பட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அதானி ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். எப்படி வந்து டூ ஜி ஊழல் அப்படின்னு அன்றைக்கு பாஜக வந்து குற்றம் சாட்டின உடனேயே அன்றைக்கு இருந்த யூபிஏ டூ அரசாங்கம், மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரணை நடத்தியதோ, அதே போல் இன்றைக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி மற்றும் அதானி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதும் நிறுவனங்கள் மீதும் குற்றம் சாட்டி நீதிமன்றத்துல வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. அதில் இந்தியாவில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதானி நிறுவனம் வந்து லஞ்சம் கொடுத்திருப்பதாக, ரெண்டாயிரம் கோடிக்கு மேலாக லஞ்சம் கொடுத்திருப்பதாக தான் குற்றச்சாட்டு. அமெரிக்க முதலீட்டாளர்களை ஏமாற்றி அவர்களிடம் பணம் வாங்கி அந்த பணத்தை இங்க லஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் செலவழித்திருப்பதாக அப்படிங்கிறது தான் செய்தி. ஸோ இதன் அடிப்படையில அதானி மீது அங்கு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக அமெரிக்க நீதிமன்றத்துல ஆதாரங்கள் இல்லாம வழக்கு தொடர மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிறப்ப இந்தியாவுல அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னா, இப்போ அதானி நிறுவனங்கள் மீது எஸ்பிஐல இருந்து எல்ஐசியில இருந்து அநேக அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து அதானி நிறுவனங்கள் மீது பங்குச்சந்தையில முதலீடு செய்திருக்கிறார்கள். இது எல்லாமே மக்களுடைய பணம். அதானி நிறுவனம் வந்து ஒரு ஊழல்லையும் முறைகேட்டிலையும் ஈடுபடுது அப்படின்னா இந்தியாவினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும், இந்திய நிறுவனங்கள் மீது களங்கம் ஏற்படும். இந்தியாவுக்கும் அமெரிக்கா மற்றும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மத்தியில மிகப்பெரிய கெட்ட பெயர் உருவாகும். அது இந்தியாவை தான் பாதிக்குமே தவிர அதானியையோ மோடியையோ பாஜகவையோ பாதிக்காது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளுடைய கவலையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சியினர், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜேபிசி வந்து அமைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. தொடர்ந்து நாடாளுமன்றம் தொடங்கின நாளிலிருந்து பல்வேறு விதமான போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திற்கு வளாகத்திற்கு வெளியே அந்த வர இதுல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் மோடி மற்றும் அதானியை வந்து தரதரன்னு இழுத்துக்கிட்டு வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அதுல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி போன்று அதானி போன்று வேஷமிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அவர்களை இழுத்துட்டு வந்து அவர்கள்ட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்து சுற்றி நின்று கேள்விகள் கேட்கிறாங்க. ஜேபிசி அமைச்சா எப்படி நடக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டப்ல அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் மோடியும் அதானியும் ரொம்ப சுவா இதா பேசிக்கிட்டு இருக்கீங்க நெருக்கமா அப்படின்னு இந்திய கூட்டணி எம்பிக்கள் தரப்புல இருந்து கேட்கப்படுகிறது. ராகுல் காந்தியும் அந்த கேள்வியை கேட்கிறார். அதற்கு பதில் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, நாங்க இன்னும் எந்த துறைமுகத்தையும் விமான நிலையத்தையும் வாங்கலான்னு கேட்கிறேன், இன்னும் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கேன் மோடி கிட்ட, நான் என்ன கேட்டாலும் மோடி எனக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த மோடி வேஷம் போட்டவரும் பதில் சொல்றாரு, இவரும் பதில் சொல்றாரு. அப்ப இந்திய கூட்டணி தரப்புல இருந்து ஒரு எம்பி வந்து தயவு செஞ்சு இந்த நாடாளுமன்றத்தையாவது விட்டு வைங்க, அதையும் விலை கொடுத்து வாங்கிடாதீங்க அப்படின்னு கிண்டலாக சொல்றாரு. அதோட மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், எப்பயுமே ஒன்னாதான் இருப்போம், எனக்கு ஒரு பிரச்சனைனா அவர் வருவாரு, அவருக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன் அப்படின்னு சுவாரஸ்யமாக அந்த உரையாடல் போகுது. ராகுல் காந்தி அது தன்னுடைய மொபைல் போன்ல வந்து அதை வீடியோ எடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு முறைகள்ல போராட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி வந்து அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பனிரெண்டு அந்த காலகட்டத்தில் ஒரு ரூபா பெட்ரோலோ டீசலோ விலையேறிடுச்சு அப்படின்னா விதவிதமான வித்தியாசமான போராட்டங்கள்லாம் அன்னைக்கு இருந்த அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள் பாஜகல இருந்து பெரிய அளவுல போராட்டத்தெல்லாம் நடத்துவாங்க. ஸோ இன்றைக்கு அது மாதிரி காங்கிரஸ் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவையே அடகு வைக்கிற அளவுக்கு வச்சுட்டு அதானியை காப்பாத்தணுமா மோடி அப்படிங்கிற ஒரு பிரதான கேள்வியினுடைய சாராம்சமாக தான் இந்திய கூட்டணி கட்சிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது ஒரு புறம். மற்றொரு புறம் இன்றும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு, மணிப்பூர் இன்னும் கலவர பூமியாக தான் இருக்குது. எண்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வந்து அங்கே வெடிச்சது. ஸோ மோடி அரசாங்கம் இன்னும் ஒரு முக்கியமான முடிவு எதையும் எடுக்க முன்வரவில்லை. நாடாளுமன்றத்திற்குள்ளாக அதை குறித்து விவாதிக்கிறதுக்கும் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தின் வெற்றியாக மோடி வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, நான் இந்த சட்டங்கள் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் அவரால் நிறைவேற்ற முடியலை. ஆனால் அவருக்கு தேர்தலில் போய் ஓட்டு கேட்க தெரியுது, கட்சி பிரச்சனைகளை சம சமாளிக்க தெரியுது, அடுத்த கட்சியை உடைக்க தெரியுது, அடுத்த கட்சி தலைவர்களுக்கு மீது அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் ஏவி விட தெரியுது, வெளிநாட்டுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள தெரியுது. ஆனா விவசாயி பிரச்சனையை பார்க்க தெரியாதா? மணிப்பூருக்கு ஒரு தடவையாவது போய் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்க தெரியாதா அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்கிறாங்க. மணிப்பூர் மக் மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலம் மிசோரம். அவரே சொல்லிட்டாரு, மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிஎம் வந்து ரிசைன் பண்ணணும், அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமல்படுத்தணும், அப்பதான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டப்படும், ஏன்னா அந்த சிஎம்னாலதான் பல பிரச்சனையே வருது அப்படிங்கிற மாதிரி பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ச டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு பிஜேபி மோடி எல்லாம் பெருமையா பேசுவாங்க இல்லையா? மணிப்பூர்ல டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் நடக்குது. ஒன்றியத்துல பாஜக, மணிப்பூர்ல வந்து பாஜக. அப்படி இருக்கிறப்பதான் கலவரம் வருது. எப்படி உத்தரப்பிரதேசத்துலயும் டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கலவரம் நடக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, தலித்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான சூழலை தான் பாஜக வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது. அசாம்ல பாருங்க, மாநிலம் முழுக்க பீஃபுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. எதுக்கு? அப்போ காங்கிரஸ் கட்சி என்ன குற்றச்சாட்டு வைக்குதுன்னா, அந்த மாநிலம் முழுக்க வேலை வாய்ப்பு இல்லை, தொழில்கள் முதலீடு இல்லை, அந்த மாநிலம் முன்னேறவே இல்லை, பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து அந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் மீதும் அவர் குடும்பங்கள் மீதும் இருக்குது. அவருக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள், அவர் குடும்பங்கள் தான் வந்து அசாம்ல வந்து தொழில்கள்ல பெருமளவு முதலீடு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கும் டைவர்ட் பண்ணுவதற்கும் தான் திடீர்னு பீஃப் பேன் கொண்டு வந்துடலாம், மாநிலம் முழுக்க பீஃப் விற்கக்கூடாது, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒளி வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எதுக்குன்னா இதுக்கு தான். அங்க இருக்கக்கூடிய அஸ்ஸாம்ல வந்து பெருமளவு கிறிஸ்டியன் மக்களும் இருக்கிறாங்க. அங்க வந்து இந்த மலைவாழ் மக்கள் இருக்கிறதுனால பெருமளவு பீஃப் போர்க்கெல்லாம் சாப்பிட்றது சர்வசாதாரணம். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா அங்க இருக்கக்கூடிய ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் மக்கள் மத்தியில ஒரு போலரைசேஷனை உண்டு பண்ணி, சண்டையை உண்டு பண்ணி, தேசிய அளவுல அதை கொண்டு போய் அதை டைவர்ட் பண்ணி மற்ற பிரச்சனைகளை சமாளிக்க ஒண்ணுமில்லாம பண்றதுக்கு தான் இப்படி ஒரு நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல வெற்றி பெற்றாங்க. இப்போ வரைக்கும் முதல்வராக பதவியேற்பு ஏற்பதற்கே பத்து நாளைக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் அமைச்சரவை வந்து ஒதுக்கப்படலை. அங்கேயும் இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கிறது. இதை தாண்டி இவர்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் பெண்களுக்கு உரிமை தொகை அப்படிங்கிற இதை அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஃபண்ட் எங்கிருந்து உருவாக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. கடந்த பத்து ஆண்டுகள்ல எத்தனை முதலீடுகள் உள்ள வந்துச்சு, எத்தனை தொழில் நிறுவனங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டது, ஒரு மந்த நிலையை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கிறது. அஞ்சு புள்ளி நாலு சதவீதத்திற்கு இந்தியாவுடைய ஜிடிபி வந்து குறைஞ்சிருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்தா இந்தியாவினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பதற்றம் இன்றைக்கு உருவாகிட்டு இருக்கிறப்ப மோடி அவர்கள் மட்டும் தான் மட்டும் இந்த பதவியை மட்டும் விட்டு இறங்கிட மாட்டேன் அப்படின்னு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனாலதான் இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ளாக அவைக்குள்ள வந்து ஒரு அவைத் தலைவர், அது மக்களவையாக இருந்தால் ஓம் பிர்லா அவர்கள், மாநிலங்களவையாக இருந்தால் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து ஒரு பொதுவான நபராக நடந்து கொள்ளணும். ஆனால் தொடர்ந்து பாஜக எம்பிக்களுக்கு சாதகமாக நடந்துகிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சி எம்பிக்களையும் இந்தியா கூட்டணி எம்பிக்களையும் தரக்குறைவாகவோ இல்லை கேரக்டர் அசாசினேட் பண்ற மாதிரியோ அவை தலைவர்களே பேசுவது வந்து இதுவரைக்கும் நாடாளுமன்ற வரலாற்றில் இல்லாத ஒன்று. ஸோ அதனால இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து துணை ஜனாதிபதி மீது வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதாக தகவல் வருது. ஸோ அது வந்து கடந்த பீரியட்ல வந்து மணிப்பூர் விவகாரத்துல இந்த அரசு மீதே நம்பிக்கையில்லாத தீர்மானம், அதுவும் எதற்காக கொண்டு வந்தாங்கன்னா மோடியை பேச வைக்கணும், மணிப்பூர்ன்ற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரணுன்றதுக்காக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அஃப்கோர்ஸ் தோல்வி அடையும் தெரிஞ்சுதான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை இந்தியா கூட்டணி தரப்புல அவர்களுக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இது என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு இது இப்போ உருவாகி இருக்கிறது, ஒரு பரபரப்பு உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து அதை குறித்து பார்க்கலாம். ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.